இந்த 4வது பேரா த்ரோபால் நேஷனல் சாம்பியன்ஷிப்புடைய சேர்மன். இந்த 4வது பேரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் வந்து எங்களுடைய பாஸ்ட் பிரசிடென்ட் டாக்டர் கிருஷ்ணானந்தா நினைவாக வந்து நாங்கள் தொடர்ந்து 4வது ஆண்டாக பண்ணிட்டு வரோம். இந்த ஆண்டு வந்து இதோடைய நேஷ்னல் ஈவெண்ட்டாக நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 12 ஸ்டேட்லேருந்து கலந்துருக்கிறாங்க. டோட்டலாக வந்து 21 டீம் வந்து வந்திருக்கிறாங்க. அதில் வந்து 12 டீம் வந்து மென்லேருந்தும் 9 டீம் வந்து விமென்லேருந்து வந்திருந்தாங்க. இந்த போட்டி வந்து கடந்த 3 நாட்களாக, அது 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. அதாவது 29, 30, 31. இந்த போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து Rotary Club of Coimbatore Downtown வந்து பண்ணிட்டு வராங்க. இங்கே வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து டாக்டர் கிருஷ்ணானந்தா ட்ராஃபியை வந்து சிறப்பாக கொடுத்து, வின்னருக்கு கொடுத்து எங்களை சிறப்பிச்சு எங்களுடைய chief guest Rotarian PDG Rajasekar sir அவர் எங்களோட இணைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் சுக், எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் ராஜ் மகேந்திரன், எங்களுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் ஸ்ரீநாத், எங்களுடைய செக்ரட்டரி ரொட்டேரியன் விக்ரம் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. மற்றும் நிறைய ரோட்டரி மெம்பர்ஸ் எங்களோட இணைஞ்சிருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பேரா கவுன்சில் வந்து ரெகக்னைஸ்ட் ஈவெண்ட். அதனால் இதில் வரக்கூடிய சர்டிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே இந்த பிளேயர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது. நிறைய மாநிலங்களில் வந்து இந்த சர்டிஃபிகேஷன்னால வந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. ஸோ போன வருஷம் நடத்த போட்டிகள்லையும் எங்களோட இந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டதுனால கிட்டத்தட்ட 3 பேர்த்துக்கு வந்து வேலை வாய்ப்பு ஒரு ஜார்க்கண்ட்லேருந்து ஒருத்தருக்கும் கர்நாடகாலேருந்து 2 பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த ஆண்டும் இந்த வின்னர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவும் ஆண்களில் வந்து ஆந்திராவும் பெண்களில் வந்து கர்நாடகாவும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்லேயும் ரெண்டுலேயுமே வந்து ஜார்க்கண்ட் வந்து ரெண்டாவது பொசிஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு போட்டியாளர்களும் இதில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து ஆண்களில் வந்து 4வது இடத்துலையும் பெண்களில் வந்து 3வது இடத்தையும் வந்து பெற்றிருந்தாங்க. அவங்க ஒரே நாள் ப்ராக்டிஸில் வந்து இந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா போட்டியாளர்களும் எங்களை வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். Rotary Club of Coimbatore Downtown சார்பாக எல்லா கலந்துக்கிட்ட பேரா பீப்புளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தொடர்ந்து இந்த போட்டியை நடத்துவோம் எங்களுடைய உறுதியும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.